Hi guys, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோவில் வந்து ரொம்ப நாள் ஆகுது. நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாம்பழம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மரத்தில் வந்து காய்ச்சுது. எப்படி இருக்குது? காயாக இருக்கான்னா பாருங்கள், பழுத்து இருக்குது. இது இன்னும் 2 நாளில் நம்ம கட் பண்ணிடலாம். இதில் இந்த கூடையில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இப்போவே கட் பண்ணி சாப்பிட்லாம். எல்லாமே நல்லா பழுத்துடுச்சு. பாருங்க, என்னதான் கடையில் மாம்பழம் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து சாப்பிட்ற மாம்பழம் அது தனி ருசி தான் இல்லை, அதில் ஒரு பேர் ஆனந்தமும் இருக்குது. அதேமாதிரி இந்த சீசனில் உங்கள் வீட்டில் யார் யார் வீட்டில் வந்து மாம்பழம் மரம் வச்சு மாம்பழம் பறிச்சிருந்தீங்கன்னா வீடியோவில் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி இருக்குது சாப்பிட்லாம். சூப்பர், நல்ல இனிப்பாக இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. Very nice. Okay, bye.